வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரீஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் முப்பது நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து பன்னெண்டு மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகளில் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட பதினைந்து நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே ரெண்டு பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் பதினைந்து நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது பதினைந்து நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். நான் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம். March பதினைந்து முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாகவே இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்களை பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு நார்மலான லைஃப் அப்படிங்கிறது அமையறதில்ல. கொஞ்சம் வினோதமான மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய சிந்தனை ஆற்றல், செயல்திறன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகத்தான் இருக்கும். அதே போல் ஒரு யதார்த்தமான வாழ்க்கையை விரும்புறது அப்படிங்கிறது உங்களுக்கு செட் ஆகாது. கொஞ்சம் தனித்துவமாக இருக்கணும், தெரியாத விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், புரியாத அனுபவங்களை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தீவிரமாக இருப்பாங்க. அதீத சிந்தனை ஆற்றல் கொண்டவங்க கொஞ்சம் தனிமை விரும்பிகளாகவும் இருப்பாங்க. ஒரு ஆராய்ச்சி திறன் அப்படிங்கிறது இவங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு போல் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க பிறந்த இடத்தை விட்டு வெளி இடங்களுக்கு போய் ஜீவனம் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும், அல்லது வசிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தில் சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில் இவங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நல்லபடியாகவே இருக்கும். பட் இருந்தாலுமே சொந்த பந்தங்களோடு, உற்றார் உறவினர் நண்பர்களோடு சேர்ந்து இருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அமையாது. பட் அதுவே அசுபஸ்தானங்கள், அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்படுது அப்படிங்கும்பொழுது சொந்த பந்தங்களோடு, உற்றார் உறவினர்களோடு ஒன்றாக இருந்தாலும் கூட இருந்தும் இல்லை அப்படிங்கிற நிலைகளை தான் அவங்களுடைய நிலை அப்படிங்கிறதுக்கும் பெரும்பாலும் ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட போல கொஞ்சம் உணர்வாங்க. பட் உண்மையிலேயே வந்து அவங்களுக்கு அந்த நிலைகள் தான் அவங்களுக்கு பாசிட்டிவாகவும் வேலை செய்யும். தனியாக இருந்தால் தான் வந்து அவங்களால முழுமையாக வேலை செய்யவே முடியும். மற்றவங்களோடு சேர்ந்து செயல்படுவதை விட இவங்க தனித்து செயல்படும் பொழுது உங்களுடைய முழு ஆற்றலை வெளிப்படுத்த முடியும். அந்த வேலையும் வந்து முழுமை பெறும். மற்றவங்களோடு சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்னா ஏதாவது குழப்பி விட்டுடுவாங்க, ஐடியாவை மாற்றிடுவாங்க, ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ஸ் அப்படிங்கிறது அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதே போல் இந்த காலகட்டங்களில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஆன்மீக ஆற்றல் மற்றும் அறிவியல் ஆற்றல் மிக்கவங்களாக இருப்பாங்க. இயற்கையாகவே இவங்ககிட்ட இந்த ஆராய்ச்சி அறிவு அப்படிங்கிறது இருக்கும். அதனாலே நிறைய தர்க்கவாதங்கள் அப்படிங்கிறதும் இவங்களுக்கு உண்டு. ஏன்னா நுனிப்புல் மேயறது போல் சும்மா எல்லாமே கடமைக்காக செய்யணும் அப்படிங்கிற நினப்பெல்லாம் இவங்களுக்கு இருக்காது. எதாக இருந்தாலும் காரண காரியம் அறிந்து அதனுடைய உட்பொருளை புரிந்து நம்ம அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனுடைய அடி ஆழம் வரைக்கும் சென்று காரண காரியங்களை அறிந்து அதை செயல்படுத்திட்டு வருவாங்க. பட் இது வந்து ஒரு நார்மலான லைஃபுக்கு வந்து நார்மலான மனிதர்களுக்கு வந்து செட் ஆகிறது இல்லை. அவங்க வந்து அப்படியே காலம் போகிற போக்கில் போகத்தான் பார்ப்பாங்க. ஸோ இவங்க வந்து அப்படியெல்லாம் போகக்கூடாது, நம்ம வந்து எதாக இருந்தாலும் யூஸ்ஃபுல்லாக சரியான காரண காரியங்களோடு செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் இந்த விஷயங்களை பெரும்பாலும் இவங்களுக்கு இந்த கான்ட்ரவர்சி நிலை அப்படிங்கிறது இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் ஏற்படும். இதனாலேயே நிறைய பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் இவங்களுடைய பங்களிப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி தான் இருக்கும். பட்டறிவு மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லணும். ஒவ்வொரு விஷயங்களும் பட்டு பட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு நல்ல அனுபவசாலிகளாக திகழ்வாங்க. வாழ்க்கையின் கடைசி காலகட்டங்களில் ஒரு நல்ல வழிகாட்டியாகவும் ஆசானாகவும் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கே உரித்தான அந்த பொறுமை, நிதானம், பக்குவம் அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான விஷயமா இருக்கும். இவங்கள மாதிரி பொறுமையாக எல்லாத்தையுமே அனுசரித்து போகக்கூடியவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அன்புள்ளம் கொண்டவங்க. அதனாலேயே இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களால் வாழ்க்கையில் நிறைய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. வாழ்க்கையினுடைய ஆரம்ப காலகட்டம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே வாழ்க்கையினுடைய புரிதல் ஏற்பட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்டடியான வாழ்க்கை, அமைதியான நிலையிலிருந்து வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக அனுபூதி பெறக்கூடிய தன்மை உங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. மத போதகர்கள், குருமார்களுடைய அருளாசியை பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த மாதிரியான நிலைக்கு போகக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. சொன்ன சொல்லை காப்பாற்றணும் அப்படிங்கிற தீவிரத்தன்மை காட்டக்கூடியவங்க கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்துருச்சு அப்படின்னா அது சத்திய வாக்காகத்தான் இருக்கும். உங்களுடைய பேச்சுவார்த்தைகளை கனிவான தன்மையை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய இளம் வயதுகளில் காதல் விரும்பிகளாக இருப்பாங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு, வாழ்க்கை என்பது அனுபவிப்பதற்கு அப்படிங்கிற ஒரு ஜாலி மூடில் ட்ராவல் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. பட் இதெல்லாமே ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே தலைகளாக மாறவும் செய்யும். அதாவது வாழ்க்கையில் முதல் ஸ்டேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆடல் பாடலோடு ஆடம்பரமாக இருக்குது அப்படிங்கும்பொழுது, ரெண்டாவது ஸ்டேஜ் அப்படிங்கிறது அதனுடைய பக்குவ நிலைக்கு கொண்டு வந்துடும். பட் அதுவே ஆரம்பத்திலே ரொம்பவுமே பக்குவமாக இருக்காங்க அப்படின்னா அதனுடைய ரெண்டாவது ஸ்டேஜில் அதற்கு தகுந்த உற்சாகம் தரக்கூடிய ஆடல் பாடலான விஷயங்களோட வாழ்க்கை போகிற மாதிரி இருக்கும். பட் எப்படியோ ஏதோ ஒரு காலகட்டங்களில் வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படிங்கிற ஒரு ஜாலி டோனில் இவங்க செல்லக்கூடியவங்களாகத்தான் இருப்பாங்க. தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்படக்கூடியவங்க. எதிர்காலம் குறித்த திட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே உண்டு. குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். தனிப்பட்ட முறையில் வந்து இவங்களால தான் மற்றவங்களோட அட்டாச்மெண்ட்டோடு இருக்க முடியாதே தவிர மற்ற எல்லாருடைய அமைப்பும் வந்து இவங்ககிட்ட கொஞ்சம் நல்லபடியாகத்தான் இருக்கும். அந்த வகையில் குடும்பத்தினுடைய அமைப்பும் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். அந்த வகையில் பெற்றோர்கள், உடன்பிறப்புகள், கணவன் மனைவி உறவுகள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு யதார்த்தமான நல்ல நிலைகளையே பெரும்பாலும் உங்களுக்கு செயல்பட்டுட்டு இருக்கும். என்னதான் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் அப்படிங்கிற வந்தாலும் கூட அது எல்லாத்தையுமே சமாளித்து ஒரு அமைதியான வாழ்க்கையை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. குழந்தைகள் வகையில் அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இவங்களுக்கு ஈடுபாடுகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே இவங்க வந்து குழந்தை பிரியர்களாக இருப்பாங்க. தன் குழந்தைகள் மேலே மட்டுமல்ல, மற்றவர்களுடைய குழந்தைகள் மேலே கூட இவங்க ஒரு அக்கறை காட்டக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பட் நார்மலாகவே இந்த குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இவங்க கொஞ்சம் தடுமாற செய்வாங்க இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்களால். இதனால் சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் பட்டுப்படாமல் சின்ன சின்ன சங்கடங்களாக போகும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது நாள் நல்லபடியாக இருக்குது. அதே போல் இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும். இக்கரை கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரம் நல்லபடியாக இருப்பாங்க, இன்னொரு நேரம் பார்த்திங்கன்னா அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருப்பாங்க. ஸோ இதுவா அதுவா அப்படிங்கிற சூஸ் பண்ணுறதே ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். பட் இருந்தாலுமே இந்த உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும் செய்வாங்க. அதாவது நல்ல விஷயங்களை கிடைக்கும்போது அனுபவிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த விஷயங்களையும் எடுத்துக்கணும். அதே போல் இந்த சொத்து சுகங்களுடைய அமைப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கொஞ்சம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகு தான் இந்த சொத்து சுகங்களுடைய அமைப்பை அனுபவிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். அதே போல் இந்த தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான அமைப்புகளே வேலை செய்யறதை பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் அமையும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த March மாதம் பதினைந்துலேருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நிலை அப்படிங்கிறது யதார்த்த வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் தனிச்சிருக்கிற மாதிரியான விஷயங்களை பார்க்கலாம். பட் ஓவராலாக மற்ற விஷயங்கள் அணுகுமுறைகள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய அமைப்புகளை இவங்களுக்கு எப்போவுமே நல்லபடியாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதெல்லாத்தையுமே வந்து இவங்க கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணி அனுசரித்து கொண்டு போயிட்டாங்கனால போதும், இவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எப்போவுமே சாதகமான நிலைகளையே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.